வணக்கம் தோழா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் இம்பார்ட்டனாக அடிக்கடி கேட்டுருக்கக்கூடிய கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். சிறுபஞ்ச மூலம் அரை இலக்கியம், குடும்ப விளக்கு பாரதிதாசன் எழுதியது தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். யாவன பிரியா என்பது எதனை குறிக்கிறது? மிளகு. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல் மதுரை காஞ்சியும் பட்டினப்பாலையும் கூறும். ஆனால் பட்டினப்பாளையம் வந்து ஆப்ஷனில் குறிஞ்சிப்பாடோட சேர்ந்துருக்கிறதுனால மதுரை காஞ்சி மட்டும் குறிச்சிருக்கும். நெஞ்சு இரும்பு என்பன மென்தொடர் குற்றியலுகரம். பற்பசை என்பது டேஸ் புணர்ச்சி, திரிதல் புணர்ச்சி. பல் பிளஸ் பசை அப்படின்றது பற்பசைன்னு திரியுதா, அதனால திரிதல் புணர்ச்சி. இளம்பகங்களை கொண்டுள்ள நூல் மணநூல். மணநூல், முக்தி நூல் எல்லாமே சீவக சிந்தாமணி குறிக்கும். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812ஆம் ஆண்டு தஞ்சையில் ஞான பிரகாசர் அவரால் அச்சிடப்படும். திருக்குறள் இடம்பெற்றுள்ள இரண்டு மலர்கள் குவளை, அனிச்சம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் பனை, மூங்கில். அனைத்துமே சரிதான். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். வேறுபட்டதை காண்க அப்படின்னா யானை வீரர், இவுளி மறவர், நகர மாந்தர், தூதர். இதில் வந்து தூதர் தான் வேறுபட்டிருக்கு. தாழ்பூந்துறை என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. தண்ணீர் தேசம் என்ற நூலின் ஆசிரியர் வைரமுத்து. கோமல் சுவாமிநாதன் எழுதிய நூல் வந்து தண்ணீர் தண்ணீர். இறை அன்பு எழுதியது வாய்க்கால் மீன்கள். மா கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நூல் மழைக்காலமும் குயிலோசையும். எக்ஸ்ட்ரா தண்ணீர் அப்படின்ற நூலை வந்து எழுதினவர் கந்தர்வன். தண்ணீர் யுத்தம் அப்படின்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். மீண்டும் மற்றொரு சந்திப்போம். இது போன்ற முக்கியமான TNPSC வினாக்கள் மற்றும் தினசரி நடப்பு நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேர விருப்பம் உள்ளவங்க சேர்ந்துக்குங்க. நன்றி தோழா.